நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது captain TV, இளைஞர்களின் இதய துடிப்பு.
அனைவருக்கும் நன்றி. ஸோ நிழற்குடை படத்தை பத்தி படத்தோட டீம் நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக திரு டி சிவா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு பேரரசு அவர்கள், திரு சுரேஷ் காமாட்சி அவர்களும் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். திரு ராஜேஷ் அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். சிறப்பு விருந்தினர் நடிகை வனிதா விஜயகுமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். நன்றி. முதலாவதாக தன்னையே
அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவர்களுக்கும் இனிய மாலை வணக்கம்.
இந்த படம் இன்னைக்கு தேவையான ஒரு கருத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாருக்கும் பிடிக்கும். 6லேருந்து 60 வயசு வரைக்கும் இந்த கருத்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை வந்து படமாக முடித்து இப்போ நாங்கள் கொண்டு வந்துட்டோம், இங்கே கொண்டு வந்திருக்கோம். இதை மக்கள்கிட்ட ரொம்ப நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஊடக நண்பர்களாகிய உங்களுடைய பணி. அதை நீங்கள் சிறப்பாக செஞ்சு எனக்கு வந்து என்னோடய வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மேலும் தங்களோட டைம் வந்து ரொம்ப வேல்யூபிள். அந்த டைமை வந்து எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்திருக்கிற எங்களோட படத்தை வாழ்த்தி எங்களை கை தூக்கி விட வந்திருக்கிற இயக்குனர் சங்கத்தின் தலைவர், பெப்சியின் தலைவர் திரு RK Selvamani அண்ணன் அவர்களே, எழுத்தாளர் சங்கத்தின் பிதாமகன் பாக்யராஜ் சார் அவர்களே, மற்றும் வந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். 2 நாளைக்கு முன்னாடி சீமான் சாரை பார்க்க போனோம் இந்த விழாவுக்கு கூப்பிட்றதுக்காக. அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ வேலை. ஸோ திருப்பி வந்துடலாமான்னு கூட நினச்சோம். அவ்வளோ பிஸியாக இருக்கிற ஒருத்தரை நாங்கள் வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணின்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லி வர வச்சோம். எங்களோட எல்லா நிகழ்வுலையும், எங்கள் குடும்ப நிகழ்வுலையும் சரி, எங்கள் சம்மந்தப்பட்ட பட நிகழ்வுலையும் வந்து கண்டிப்பாக கலந்துப்பார். ஸோ அதுக்காக அவரோட வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இங்கே வந்து எங்களை வாழ்த்த வந்திருக்காரு. அவருக்கு நான் வந்து ஒரு சிறப்பு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் உருவாகிறதுக்கு நிறைய டெக்னீஷியன் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு நானே தான் ப்ரொடியூசரு. ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது எவ்வளோ ஸ்ட்ரகிளான ஒரு விஷயம் அப்படின்றது இங்கே இருக்க உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஸ்ட்ரகிளில் நான் இந்த படம் பண்ணியிருக்கேன்னா இந்த படத்தோட ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன் இவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப கோஆப்ரேட்டிவாக நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த படத்தை நான் வந்து நல்லபடியாக முடித்து கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னோடய thanks. நிறைய பேர் பேச வேண்டி இருக்கிறதுனால நான் எல்லாரோட பேரையும் சொல்லி நிறைய டைம் எடுத்துக்கணுன்றதுனால நான் அதை தவிர்க்கிறேன். தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. என் கூட இருக்கிறவங்க நீங்கள், நிச்சயமாக நான் அவங்க கூட என்னோட அடுத்தடுத்த படைப்புகளில் இருப்பேன். அந்த நம்பிக்கையோடு நான் வந்து விடைபெறேன். நன்றி.
நான் ஸ்டேஜில் வந்து பேசினது கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் இது வரைக்கும் படத்தில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள், நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இந்த டெக்னீஷியன்ஸ் அண்ட் டைரக்டர் வந்து எனக்கு கேமராமேன் எல்லாமே ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணோம். அதனால் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் தேட்டரில் பார்த்துட்டு வெற்றியை கொடுக்கணும். Thank you.
So வந்திருக்கும் அனைத்து பெரிய சீனியர் டெக்னீஷியன் அண்ட் ஆர்டிஸ்ட்க்கு வந்து என்னோட மாலை வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு எனது மாலை வணக்கம். ஸோ இதில் வந்து ஒரு மெயின் சாங் சைந்தவி பாடியிருக்காங்க. அதில் வந்து பத்மஜா வந்து லிரிக் எழுதியிருக்காங்க. ஸோ சாங் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. டெஃபினட்டாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். படம் வந்து May 9 வந்து ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக ஃபேமிலியோடு போய் தேட்டரில் பாருங்கள். Thank you.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் எல்லோருக்கும் பத்திரிகையாளர் எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேச சொன்னாங்க, நான் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் பேசிடுறேன். இந்த படத்தோட ஜேர்னி நான் சொல்கிறேன். லாஸ்ட் இயர் வந்து எனக்கு ஒயிட் ரோஸுங்கிற மூவி ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு கால் வந்தது அதியமான் சார் ஆஃபீஸ்லேருந்து. அப்போ என்ன எதுக்குன்னு எனக்கு கரெக்டாக தெரியல, நான் போயிருந்தேன். அப்போ Athiyaman sir, director Siva Arumugam sir, Raj Kapoor sir, Prem Nazar sir, ஒரு பெரிய டீமே உட்காந்துருந்தாங்க. அப்படி வாங்கன்னு சொன்னதுக்காக நான் என்னன்னு கூட கேட்க தெரில. சரி, அங்கே எல்லாருமே இந்த மாதிரி ஒரு படம் ஒன்று பண்ண போகிறோம், நிழற்குடை, ஒரு நல்ல ஒரு மெசேஜ் உள்ள படமாக இருக்கும், நான் ஸ்கிரிப்ட் சொல்கிறோம் அப்படின்னாங்க. சார், ஸ்கிரிப்ட்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் நடிக்கிறேன் சார். இல்லை, நீங்கள் ஸ்கிரிப்ட் நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க, அப்புறம் நீங்கள் உங்களோட முடிவு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஸ்கிரிப்ட் ஒரு half an hour 45 minutes Siva Arumugam sir சொன்னார். ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். நல்லா சொன்னதுக்கப்புறம் சார் எப்போ ஷூட்டிங், எப்போ டேட்ஸ் அப்படின்னு கேட்குறப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. சரி, நம்ம படத்தில் இருப்போமா இல்லை எதுக்காக கூப்பிட்டாங்கங்கிறது எனக்கு புரியல, என்ன ரோல் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல ஃபர்ஸ்ட். அப்போ காரில் வந்ததுக்கப்புறம், காரில் ஏறினதுக்கப்புறம் ஒய்ஃப்க்கு கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்கு, இதை நான் பண்ண இது வரைக்கும் பண்ண படங்கள்ல எனக்கு இது ஒரு நல்ல ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு ஸ்கிரிப்ட் எனக்கு அமைஞ்சிருக்கு, இது பண்ணால் எனக்கு ஒரு சின்ன ஒரு பிரேக் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கூப்பிடுவாங்களான்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம், will hope for the best அப்படின்ட்டு ஒரு 1 வீக்காக எந்த காலுமே வரல டீம்லேருந்து. அப்போ ஒரு 1 வீக் கழிச்சு டேரக்டர் சார் எனக்கு கால் பண்ணார், ஒரு வாங்க அப்படின்னாங்க. எனக்கு அப்பயும் எனக்கு தெரியல. அப்புறம் போனதுக்கப்புறம் பாசிட்டிவான நியூஸ் ஒன்று சொன்னாங்க, சார் நீங்கள் இந்த படத்தில் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் கூடவே ஒரு 2 பாசிட்டிவான நியூஸ் சொன்னாங்க.
சார் உங்கள் பொண்ணு நடிப்பாங்களா அந்த படத்தில் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. எனக்கு சார் டெஃபினெட்லி சார் நடிப்பாங்க, பட் நீங்கள் ஆடிஷன் அந்த மாதிரி பண்ணி பாருங்க, அவங்க ஓகேன்னா நீங்கள் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் எனக்கு கான்ஃபிடென்ட்டாக இருந்தது, என் பொண்ணு இந்த ரோல் கொஞ்சம் பண்ணுவா அப்படின்னு ஒரு விஷயம். எனக்கு அதுவும் அன்னைக்கு பாசிட்டிவாக ஒரு விஷயம் சொன்னாங்க. அஃப்கோர்ஸ் இன்னொரு ரோல் இருக்குது, இந்த இன்னொரு பொண்ணு பண்ணியிருப்பாங்க, அதுவும் எங்கள் அண்ணா பொண்ணு தான் அந்த ரோல் பண்ண வேண்டியதாக இருந்தது. உங்கள் அண்ணா பொண்ணு தான் இந்த ரோலும் பண்ணுறாங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இந்த படத்தில் ஒரு நல்ல கதையில் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆல்மோஸ்ட்ல நடிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறப்ப. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களுக்கு அண்ணா பொண்ணுக்கு ஸ்கூலில் கொஞ்சம் டேட்ஸ் கொடுக்க முடியல அப்படின்னாங்க. ஸோ இதுதான் இந்த படத்தில் இந்த ஜேர்னி. அப்புறம் ஷூட்டிங் ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கும் கண்மணி அவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. ஐ மீன் ஷூட்டிங்கில் நல்லா சந்தோஷமாக பீஸ்ஃபுல்லாக நல்லா பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் டேரக்டர் சார் சொன்னார், இனிமேல் வந்து தேவயானி மேம் வந்துடுவாங்க, கொஞ்சம் பார்த்து நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தேவயானி மேம் உள்ளே வந்தாங்க. எனக்கு ரொம்ப பயம், ஏன்னா அவங்கள வந்து நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. சூரியவம்சம், காதல் கோட்டை, ஃப்ரெண்ட்ஸுங்கிற படத்தில் தான் நான் அவங்கள தேவயானி மேம்னு சொன்னாலே நம்மளுக்கு அந்த ஒரு மூவிஸ் தான் ஞாபகம் வரும். சரி, எனக்கு ரொம்ப டென்ஷன் வேறு, சரி இவங்க ஏதாவது சொல்லுவாங்களா எப்படி அப்படின்ட்டு. ஆனால் டே ஒன் அந்த ஃபஸ்ட்டு சீனே வந்து ரொம்ப ஈஸியாக எனக்கு எல்லார்கிட்டையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பித்தாங்க. ரொம்ப அந்த அந்த விஷயமும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் படத்தில் பார்த்தோன்னா நான் நடித்தது எல்லாமே சீனியர் ஆக்டர்ஸ் தான். Raj Kapoor sir, Ilavarasan sir, Vadivukkarasi madam, Manojkumar sir, Neelima madam, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த சீன் ஒவ்வொரு சீனும் நாங்கள் எனக்கு ஒரு சின்ன ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், நம்ம கரெக்டாக. ஏன்னா இவங்கள இந்த படம் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு லைவ் ஸ்டோரி, ஒரு நல்ல மெசேஜ் உள்ள படம். ரொம்ப ஓவர் ஆக்டோ இந்த மாதிரி பண்ணாதீங்கிறது நம்ம டைரக்ஷன் டீம்லேருந்து எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சரி, நானும் சட்டிலாகவே பண்ணணும், சரி பெரிய சீனியர் ஆக்டர்ஸ், சரி முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் இந்த படத்தில். அப்புறம் ஓகே, சீக்கிரம் முடிச்சிடுறேன். இன்னைக்கு விழாநாயகன் மியூசிக் டைரக்டர் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எங்கள் டீம் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். மூவி May 9 நாங்கள் ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கோம். டெஃபினட்டாக உங்களோட சப்போர்ட் வேணும். நன்றி, வணக்கம். Thank you.
First of all எல்லாருக்கும் வணக்கம். ஸ்பெஷலி மீடியா பீப்புள் எல்லாருக்குமே பெரிய வணக்கம். Because நீங்கள் தான் வந்து எல்லா படத்தையுமே வந்து இன்னும் மக்களுக்கு நிறையா ரீச் ஆக வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு படத்தை வந்து நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கறதா இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து மீடியாலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே இந்த இன்வைட்டை இது பண்ணி வந்திருக்கிற எல்லா மீடியா பீப்புளுக்கும் என்னோட பெரிய பெரிய வணக்கம். அண்ட் இந்த ஸ்டேஜில் இருக்கிற தமிழ் சினிமாவோட பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒன்றா பார்க்குறதே வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் சொல்லலாம் எனக்கு. பட் அவங்க கூட நான் இந்த ஸ்டேஜை வந்து ஷேர் பண்ணுறது வந்து இன்னும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இங்கே வந்திருக்கிற லெஜண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னோட பெரிய பெரிய வணக்கம். Thank you. Actually இந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்த என்னோட டீமுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்லணும். என்னோட டேரக்டர் சாராக இருக்கட்டும், ப்ரொடியூசர் சாராக இருக்கட்டும், அண்ட் என் கூட நடித்த எல்லா கோஸ்டார்ஸுமே, and especially Devayani ma'am, Raj Kapoor sir, இந்த மாதிரி பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் கூட ஒர்க் பண்ணுறதுன்றது நான் அது வரைக்கும் யோசிச்சே பார்க்காத ஒரு விஷயம் தான், டு பி ஆனஸ்ட். ஸோ அவங்க கூட வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். அண்ட் இந்த படம் வந்து நான் பண்ணணும்னு நினச்சதுக்கு ஒன் ஆஃப் the reason, அந்த டைம்ல நான் எதுவுமே பெருசாக ஒர்க் எதுவுமே, ஐ மீன் சினிமா ரிலேட்டடாக நான் எதுவுமே பண்ணல, எல்லாமே டெலிவிஷனில் இருந்தது. ஸோ இந்த வாய்ப்பு வரும்போது என்னை வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி என்னை கூப்பிட்டு இதுக்கான கதையை சொல்லி, இந்த கதை இப்படி தான் இருக்க போகுது அப்படின்ற நரேஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்து ரொம்ப ப்ராப்பராக வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு முதல்ல நன்றி. அண்ட் என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. ஆக்சுவலி இந்த ஸ்டேஜ் வந்து எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா இந்த ஸ்டேஜ் வந்து எனக்கு பயம் கொடுக்கல, இவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ் முன்னாடி பேசுறது தான் ஆக்சுவலி ரொம்ப பயமான ஒரு விஷயமா இருக்கு. என்னோட முதல் மேடை இது. ஐ மீன் பிக் ஸ்க்ரீன்ல நான் முதல் முதலா வந்து ஒரு இவ்வளோ பெரிய ஒரு மேடையை நான் வந்து பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் டெலிவிஷனுக்கு வரும்போது I think ஒரு 4 இயர்ஸ் ஆகுது நான் வந்து ஸ்மால் ஸ்க்ரீனுக்கு வந்து. ஸோ இந்த 4 இயர்ஸுமே எனக்கு வந்து கண்டினியூஸாக வந்து லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. அண்ட் இந்த பிக் ஸ்க்ரீன்லையுமே எனக்கு அதே லவ் அண்ட் சப்போர்ட் வந்து எல்லாருமே கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அண்ட் ஆக்சுவலி நிறையா வந்து நான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் வந்து எல்லாமே எனக்கு அப்படியே மறந்துடுச்சு. இவங்க எல்லாரையும் பார்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட் நான் அவங்கள பார்த்துட்டு நான் அவங்கள அட்மையர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுவாக இருக்கு. I am so so happy. So இந்த படம் May 9 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. படம் வேணா சின்ன படமா இருக்கலாம், ஆனால் நாங்கள் எல்லாருமே போட்டிருக்கிற விஷயம் வந்து பெரிய பெரிய ஹார்ட் ஒர்க்ஸ் எல்லாருமே வந்து நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க. என்ன சொல்றது, ஒரு நல்ல கதை இது, எல்லாருக்குமே பிடிச்சமான கதை, ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட்டான மூவின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே இதை வந்து தேட்டரில் போய் பார்த்து இதுக்கான லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. And yeah, thank you so much. Thank you.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னைக்கு சட்டமன்றம் முடிஞ்சு 4 மணிக்கு தான் வந்தோம். நம்ம தமிழ் குமரன் அவர்கள் நீங்கள் வாங்க இந்த விழாவுக்குன்னு கூப்பிட்டாங்க. நான் வந்து உங்கெல்லாம் பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம சீமான் அவர் மேட்டூர் வரும்போது நல்ல வரவேற்பு கொடுத்தோம். இந்த என்னோட பேர் சதாசிவம். இந்த படம் ரொம்ப சக்சஸ் ஆகும். நான் வந்து இந்த இடத்துல வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. மேட்டூர், சேலம் மாவட்டம் மேட்டூர் டேமில் இருக்கிற எம்எல்ஏ நான். 20 லட்சம் ஏக்கருக்கு தண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாட்டுக்கு பாதி கரண்ட் கொடுக்குறோம். மிகப்பெரிய தொகுதியில இருக்கிற அண்ணன் சீமான் மிகப்பெரிய ஒரு தொகுதி, தமிழ்நாட்டில் முக்கியமான தொகுதியில இருந்து வெற்றி பெற்று நம்ம சட்டமன்றத்துக்கு வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களை எல்லாம் பார்த்து வாழ்த்து சொல்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சி வெற்றி பெற அண்ணாமலையாரை வேண்டி வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ரொம்ப ஓவராக இன்ட்ரடக்ஷன் பண்ணியிருக்காங்க. எங்கள் டைரக்டர் பாக்யராஜ் சார் அவர்களும் RK Selvamani sir அவர்களும் என்னுடைய அருமை உடன்பிறப்பு ஷியான் சீமான் அவர்களும் பேசுவதற்கு நிறைய டைம் கொடுக்கறதுனால விஜய் பாதியை எடுத்துக்கிட்டாப்புல, மீதியை நான் கொஞ்சம் பேச அந்த ஆள் அதிகமாக எடுத்துட்டாப்புல, ஹீரோயினும் கொஞ்சம் எடுத்துட்டாப்புல. அதனால் எங்கள் நண்பர் ராஜா அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாட்டையும் வந்து இது பண்ணி அருமையாக வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து என்ன இப்போ படமாக எடுக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரிய, பூரா பேரும் துப்பாக்கி தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. அதனால் அந்த மாதிரி காலகட்டத்தில் இது வந்து எயிட்டிஸில் வந்து எயிட்டிஸு நைன்டிஸ் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நல்ல நல்ல படங்கள்லாம் வந்துச்சு. அந்த படங்களில் ஒரு வகையில் ஒரு படம் இந்த படம். ஸோ நல்ல ஃபீல் குட் படம் இது. வந்து ஒரு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும்னு சொல்லி ஆர்வமில் ஒரு கப்புள்ஸ் வந்து படுற அவஸ்தை தான் வந்து இந்த படத்தை. வெளிநாட்டில் போய் வேலை பார்த்தே சம்பாதிக்கணுமா, இங்கேருந்தே சம்பாதிக்கக்கூடாதா, அவங்களுக்குள்ள குழந்தைகளை வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு படிப்பினையான ஒரு பாடத்தான ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நல்ல ஒரு எமோஷன், ஒரு ஃபீல் குட் படம். நீங்கள் எல்லாரும் பார்த்து ரசிக்கணும். முக்கியமாக மீடியாக்களுக்கும் ப்ரெஸ்ஸுக்காரங்க சொல்கிறேன், இந்த மாதிரி சின்ன படத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு உத்வேகம் கொடுத்து நல்ல ஒரு பப்ளிசிட்டி கொடுத்து ஜனங்களை வந்து தியேட்டருக்கு வர வைக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். பெப்சி தலைவர் அண்ணன் செல்வமணி அவர்களே, திரைக்கதை மன்னன் எழுத்தாளர் சங்கத்தினுடைய ஆணிவேர் அண்ணன் பாக்யராஜ் அவர்களே, செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் சுரேஷ் காமாட்சி அவர்களே, சிவா அவர்களே, அன்னைக்கு எல்லாரும் பேரை சொல்லிட்டே இருந்தால் அதுக்கே டைம் வந்து 2 நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், என் நண்பன் சிவா ஆறுமுகம் அற்புதமான ஒரு கதையை செலக்ட் பண்ணி எவ்வளவோ பிரச்சனைக்கிடையில் அழகாக முடித்து ஒரு அற்புதமான படத்தை கொண்டு வந்திருக்கிறார். படத்தை ஆல்ரெடி பார்த்துட்டேன், ரொம்ப சிறப்பாக இருக்குது, எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. இந்த படம் எந்த அளவுக்கு வெற்றி பெறும்னா, அந்த பேனருக்கு மேலே பார்த்தீங்கன்னா 7 வகையான வண்ணங்களில் குடையை வச்சுருக்காங்க. அது விப்ஜிஆர்ன்ற மாதிரி அந்த குடையினுடைய வண்ணங்கள் மாதிரி எல்லா இடங்கள்லையும் வண்ணமாக போய் ஜெயிச்சு நிச்சயமாக வெற்றி பெறும். இதில் முக்கியமாக இசையமைப்பாளர் ரொம்ப சிறப்பாக அழகாக பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட் படம் மாதிரி தெரியல, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி லிரிக் எழுதின அந்த லிரிக்கிஸ்ட்டு அழகான வரிகள், கண்ணே கண்மணியே கனவு நனவாச்சே கருவறை சுமக்காத மகளே, கருவறை சுமக்காத மகளே அப்படின்ற போதே அந்த மகள் எனக்கு சொந்தமில்லை, ஆனால் என் கருவறையில் வளராத ஒரு மகளைன்னு சொல்லி அற்புதமான வரிகள், சூப்பரான வரி. அதே மாதிரி வெளிகாலத்து நிகழ்வு போல என் மகளின் நகல் போல இறைவன் உன்னை என்னிடத்தில் அழைத்தான், அதனால் இந்த அகதி மனமகிழ்ந்து வாழ்ந்தேன். 4 வரியில ஃபுல் கதையை சொல்லிட்டாங்க. எப்படி அற்புதமான வரிகள். உண்மையிலே அந்த கவிஞர் வந்து நிறைய பாடல் எழுதியிருக்கீங்களா? இது சிறப்பாக, ரொம்ப சிறப்பாக இருந்தது. வரிகள் ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த இசையும் வரிகளும் இந்த படத்திற்கு சப்போர்ட்டாக ரொம்ப இருந்திருக்கு. அதே மாதிரி கேமராமேன் அற்புதமாக சுழன்று சுழன்று அழகாக எடுத்திருக்காரு. இதில் எல்லாத்துக்கும் முப்பாயத்து வைத்தது மாதிரி தேவயானி மேடம் அற்புதமான அவங்க கொடுத்த பாத்திரத்தை சின்ன சின்ன அசைவுகள் மூலம் சின்ன சின்ன இதில் வந்து அந்த குழந்தையை குளிப்பாட்டுறதுலேருந்து அதிலிருந்து அதில் பர்டிகுலராக 2 இளநியை எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அந்த குழந்தையை காணான்னு தேடும்போது பொறுப்பு இல்லாத அப்பா அம்மா எங்கேயோ பார்க்கில் உட்காந்து அங்கே திரும்பிட்டு இருப்பாங்க. இந்த குழந்தையை கொண்டு வரும்போது திருப்பி தண்ணிக்குள்ளே விழுக போகும்போது பார்க்கும்போது ஐயோன்றது ரொம்ப அப்பெல்லாம் பொறுப்பு இல்லாத அப்பா அம்மா திரும்பி பார்க்கும்போது பொறுப்போடு இருக்க தேவயானி அற்புதமாக அந்த இளநியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காட்சி சிறப்பாக இருந்தது. ஒவ்வொரு காட்சியும் சிவா அற்புதமாக நேர்த்தியாக ஃபீல் பண்ணி பண்ணியிருக்காரு. நிச்சயமாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். சிவா அவர்களே, சிவா ஆறுமுகம், உங்களுடைய உழைப்பு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி பெறும். தமிழ் திரைகளில் உங்களுக்கான இடம் ஒன்று இருக்கு. நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெறணும். வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.